இது Bony நியூஸின் சுவிட்சர்லாந்து செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை முதல் நூறு டாலர் மதிப்புள்ள பார்சல்கள் அமெரிக்காவுக்கு அனுப்பப்படும் என சுவிஸ் போஸ்ட் தெரிவிப்பு. பெர்ன் மாகாணத்தில் அகதிகளுக்காக புதிய பயிற்சி மையம் தொடக்கம். சூரிச்சின் வாலிசெல்லன் புர்கிலி பாடசாலைக்கு மிரட்டல் விடுத்தது தொடர்பாக இருபத்தி எட்டு வயது பெண் கைது. லொசானில் போலீஸ் துரத்தலின் போது சிறுமி ஒருவர் உயிரிழந்தது தொடர்பாக பெற்றோர் போலீஸ் அதிகாரி மீது புகார். துர்காஃப் மாகாணத்தில் போனவ் ஏஜி பகுதியில் கார் திருட்டு முயற்சி, ஒருவர் கைது. தொடர்வன விரிவான செய்திகள்.
தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம் மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை தொடர்பு கொள்ளுங்கள்.
சுவிஸ் போஸ்ட் நாளை முதல் தனியார் வாடிக்கையாளர்கள் அமெரிக்காவிற்கு நூறு டாலர் வரை மதிப்புள்ள பார்சல்களை அனுப்ப முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. புதிய அமெரிக்க சுங்க விதிமுறைகள் காரணமாக ஆகஸ்ட் இருபத்து ஆறு முதல் அனைத்து பொருட்கள் ஏற்றுமதியையும் சுவிஸ் போஸ்ட் தற்காலிகமாக நிறுத்தியிருந்தது. சட்டப்பூர்வமான பார்சல்கள் மட்டுமே அமெரிக்காவை அடைவதை உறுதி செய்ய சுவிஸ் போஸ்ட் தனது அமைப்புகளை மாற்றியமைத்து சர்வதேச போக்குவரத்து கூட்டாளர்களுடன் ஒருங்கிணைந்து கூடுதல் கட்டுப்பாட்டு நடவடிக்கைகளை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதன் மூலம் நூறு டாலரை விட அதிக மதிப்புள்ள பார்சல்களை அனுப்புவதை தற்போது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் நூறு டாலர் வரை மதிப்புள்ள பார்சல்களை அனுப்ப முடியும் எனவும் சுவிஸ் போஸ்ட் தெரிவித்துள்ளது. அத்துடன் கடிதங்கள் மற்றும் ஃபெடெக்ஸ் எக்ஸ்பிரஸ் சுவிஸ் போஸ்ட் மூலமான எக்ஸ்பிரஸ் டெலிவரி சேவைகள் தடையின்றி தொடர்ந்து கிடைக்கின்றன. பேர்ன் மாகாணத்தில் பெல்லலே என்னுமிடத்தில் அகதிகளுக்காக செஞ்சிலுவை சங்கத்தால் பயிற்சி மையம் ஒன்று தொடங்கப்பட்டுள்ளது. இந்த மையம் அகதிகளை சுவிஸ் தொழிலாளர் சந்தையில் ஒருங்கிணைப்பதை ஊக்குவிப்பதோடு மருத்துவத்துறையில் நிலவும் பணியாளர் தட்டுப்பாட்டை நிவர்த்தி செய்வதை நோக்கமாக கொண்டுள்ளது. இருபது மாத கால மொழி பயிற்சியுடன் நடைமுறை தொழிற்பயிற்சியும் வழங்கப்படும். இந்த மையத்தில் பயிற்சி முடித்தவர்களுக்கு மருத்துவத்துறையில் துணை பட்டப்படிப்புக்கான சான்றிதழ் வழங்கப்படும். இந்த முயற்சி அகதிகளின் சமூக ஒருங்கிணைப்பையும் தொழில்முறை வளர்ச்சியையும் மேம்படுத்துவதற்கு முக்கிய பங்காற்றும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை காலை சுவிட்சர்லாந்தின் வாலிசெல்லனில் உள்ள புர்கிலி பாடசாலைக்கு அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கிருந்த மாணவர்களும் ஆசிரியர்களும் வெளியேற்றப்பட்டனர். தற்போது சூரிச் கண்டோனல் காவல்துறையினர் சம்பவம் தொடர்பாக இருபத்தி எட்டு வயது சுவிஸ் பெண்ணை சந்தேக நபராக கைது செய்துள்ளனர். காலை எட்டு மணிக்குப் பிறகு பாடசாலைக்கு எதிராக மின்னணு முறையில் மிரட்டல் விடுக்கப்பட்டதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்தது. இதன் பின்னர் பாடசாலை நிர்வாகம் சூரிச் கண்டோனல் காவல்துறையுடன் கலந்தாலோசித்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அருகிலுள்ள பல்நோக்கு மண்டபத்திற்கு பாதுகாப்பாக அழைத்துச் செல்லப்பட்டனர். சூரிச், ஆர்காவ் கண்டோனல் காவல்துறைகள் மற்றும் சூரிச் நகர காவல்துறையின் சேவை நாய்கள் தடயவியல் நிபுணர்களுடன் இணைந்து பாடசாலையில் ஆபத்தான பொருட்கள் உள்ளனவா என ஆய்வு செய்தன. இருப்பினும் எவ்வித ஆபத்தான பொருட்களும் கிடைக்கவில்லை. மேலும் பிற்பகல் மூன்று இருபது மணிக்கு பாடசாலை மீண்டும் திறக்கப்பட்டது. அன்று வகுப்புகள் மீண்டும் தொடங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் வாலிசெல்லன் தீயணைப்புத் துறையுடன் இணைந்து பாடசாலைக்கு அருகிலுள்ள தெருக்கள் தற்காலிகமாக மூடப்பட்டன. இந்நிலையில் சம்பவம் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இருபத்தி எட்டு வயது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டு வழக்கறிஞர் அலுவலகத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். அவர் தற்போது கட்டாய நடவடிக்கை நீதிமன்றத்தால் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். மிரட்டலின் நோக்கம் இன்னும் தெளிவாகவில்லை. விசாரணைகள் தொடர்கின்றன. லொசானில் கடந்த ஜூன் முப்பது அன்று பதினான்கு வயது கமிலா போலீஸ் துரத்தலின் போது ஸ்கூட்டர் விபத்தில் உயிரிழந்தார். ஹெல்மெட் அணியாமல் ஸ்கூட்டர் ஓட்டிய கமிலாவை லொசான் நகர காவல்துறை அதிகாரி ஒருவர் பின்தொடர்ந்தார். துரத்தலின் போது அவர் வளைவு ஒன்றில் ஸ்கூட்டரின் கட்டுப்பாட்டை இழந்து புல்வெளி பகுதியில் விழுந்து படுகாயமடைந்து பின்னர் உயிரிழந்தார். தற்போது குறித்த போலீசாருக்கு எதிராக கமிலாவின் பெற்றோர் தன்னிச்சையான ஆணவ கொலை மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் குற்றச்சாட்டுகளை பதிவு செய்து விபத்திற்கு வழிவகுத்த சூழ்நிலைகள் குறித்து புகார் அளித்துள்ளனர். கண்டோன் பொது வழக்கறிஞர் அலுவலகம் இது தொடர்பாக குற்றவியல் விசாரணையை தொடங்கியுள்ளது. இது சிறார் நீதிமன்ற விசாரணைக்கு இணையாக நடைபெறுகிறது. துர்காவ் போனாவில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு ஆட்டோ போனவ் ஏ ஜி பகுதியில் உள்ள கார் டீலரின் கடைக்குள் மூன்று பேர் நுழைந்து திருட்டு முயற்சியில் ஈடுபட்டனர். அக்கம்பக்கத்தினர் நள்ளிரவு ஒன்று முப்பது மணியளவில் இதனை கவனித்து துர்காவ் கண்டோனல் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். காவல்துறையின் உடனடி நடவடிக்கையால் இருபத்தி ஒரு வயதுடைய பிரெஞ்சு நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கார் கடையின் உரிமையாளர் லூகாஸ் பாலட்டாவின் கூற்றுப்படி, ஒரு பெரிய ஜன்னல் கல்லால் உடைக்கப்பட்டு சுமார் மூவாயிரம் பிராங்குகள் சேதம் ஏற்பட்டதாகவும் எவ்வித பொருட்களும் திருடப்படவில்லை என்றும் அக்கம்பக்கத்தினரின் விழிப்புணர்வும் காவல்துறையின் திறமையான செயல்பாடும் பாராட்டத்தக்கது எனவும் ஸ்பாலெட்டா தெரிவித்தார். இந்நிலையில் மற்ற இரு சந்தேக நபர்கள் தப்பியோடியதால் அவர்களை பிடிக்க விசாரணைகள் தொடர்கின்றன. தற்போது கைதானவர் குறித்து கிரெஸ்லிங்கன் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் விசாரித்து வருகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.